Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். இன்னைக்கு Mumbai Indians versus Punjab match இருக்குல்ல, அதை பற்றின ப்ரிவ்யூ. அதுக்கு முன்னாடி ஏன் முடியல அப்படி இருக்குன்னு பார்ப்பீங்க. ஹேர் கட் பண்ணிட்டு வந்தேன். சம்மர் ஒரே வெயில், அதனால் சுத்தமாக முடி எடுத்துட்டுன்னா அதனால தான் அப்படி ஒரு 10 நாளைக்கு சகிச்சுங்க, அப்படி தான் இருக்கும். எனிவே விஷயத்துக்கு போகலாம். அவே மேட்ச் மும்பை இந்தியன்ஸுக்கு சண்டிகரில். அண்ட் ரெண்டு பேருமே தோத்துட்டு வராங்க. பஞ்சாப் வந்து ராஜஸ்தான் ராயல்கிட்ட தோத்தாங்க 3 விக்கெட்டில், லாஸ்ட் ஓவர் டிஃபீட். அதுமாதிரி மும்பை இந்தியன் தோனி லாஸ்ட் ஓவரில் என்ன பண்ணாரு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். குடு குடுன்னு ஓடி வந்தார் ஹார்திக், நான் போடுறேன் பாருன்னு பயங்கரமாக அடி. எனிவேஸ், அண்ட் மும்பை இந்தியன்ஸ் இதுக்கு முன்னாடி அவே மேட்ச்சு குஜராத்லேயும் தோத்துட்டாங்க, எஸ்ஆர்எஸ்லையும் தோத்துட்டாங்க. ஸோ அவே மேட்ச்சு கொஞ்சம் கஷ்டம் தான் அவங்களுக்கு எப்போதுமே. ஆனால் இப்போது I think அவங்க team is better than Punjab. ஏன்னா தவன் இல்லை, தவன் இன்ஜுரின்னு 2 மேட்ச் விளையாட மாட்டார்னு நினைக்கிறேன். மும்பை இந்தியன்ஸும் 2 மேட்ச் தான் ஜெயிச்சிருக்கு, பஞ்சாபும் 2 தான் ஜெயிச்சிருக்கு. அண்ட் ஒருத்தர் 9வது பொசிஷன், ஒருத்தர் 8வது பொசிஷன். ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் நெட் ரன் ரேட் தான் டிஃப்ரென்ஸு. இல்லைன்னா மற்றபடி ஈவன் ஸ்டீவனாக தான் பாயிண்ட் டேபிள் காட்டுறது. ரோஹித் சர்மா 100 அடித்தார் ரீசெண்டாக. அண்ட் 12 வருஷம் கழிச்சு அடிச்சு 100ங்கிறது ஐபிஎல்லில் சொல்கிறேன். இன்டர்நேஷ்னல் நிறைய அடிக்கிறாரு. பேஸ் பாலருக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணது. ரெண்டு பேர்கிட்டையுமே ஒரு ஒரு நல்ல பேஸ் பாலர் இருக்காங்க. பும்ரா வர்சஸ் ரபாடா அப்படி சொல்லாமா? எஸ். அண்ட் நிறைய ஒரிஸ் ஃபார் பஞ்சாப் தான். ஏன்னா தவன் மட்டும் தான் 50 அடிச்சார்னு நினைக்கிறேன் ஒரு மேட்ச்சில். மற்றபடி டாப் 3 தவன் ஆகட்டும், ஜானி பேர்ஸ்டோ, புது புது ஓப்பனர்ஸு மொத்தமே 382 ரன் தான் எடுத்திருக்காங்க இது வரைக்கும் விளையாண்ட 6 மேட்ச்சில். டாப் 3 சொல்கிறேன். வேற இங்கே Rohit and Ishan Kishan perfect start, powerful start தான். ஆவரேஜ் 48 விளையாண்ட 6 மேட்ச்சில் சொல்கிறேன். So economy rate of 10.67 average in power play மட்டும் இது அந்த ஃபஸ்ட்டு 6 ஓவர் இன்னிங்ஸு சொல்கிறேன். ஸோ இங்கே பிச்சு வந்து டியூ இருக்காதுன்னு தான் சொல்கிறாங்க. We have to wait and see. ஏன்னா புது கிரவுண்டு இது, முலான்பூர் சண்டிகரில். போன மேட்ச் கடைசியாக இங்கே விளையாண்ட மேட்ச்சில் வந்து 147 தான் எடுத்தாங்க பஞ்சாப். அதை சேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க ஆப்போனண்ட் 152. ஸோ எஸ்ஆர்எச் இங்கே 182 அடிச்சிருக்கு, 2 ரனில் ஜெயிச்சாங்க பஞ்சாப்கிட்ட. டெல்லி 174 அடிச்சு தோத்துட்டாங்க, பஞ்சாப் சேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ 180 அது வரைக்கும் தான் ஸ்கோர் போகுது. மொத்தத்தில் ரெண்டு பேருக்கும் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா ஈவன் ஸ்டீவன் தான் இருக்குது. ஐபிஎல்ல 31 வாட்டி ரெண்டு பேரும் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க பஞ்சாப் அண்ட் மும்பை. மும்பை 16 வாட்டியும் பஞ்சாப் 15 வாட்டி ஜெயிச்சிருக்கு. வெரி க்ளோஸ் கால் தான், நத்திங் மச் செப்பரேட்ஸ். பட் இப்போ வந்து கான்ஃபிடென்ஸ் ரெண்டு டீமுமே கொஞ்சம் டவுனாக தான் இருக்கும். அண்ட் சாம் கரன் தான் அங்கே லீட் பண்ணுறாரு. I am not sure அவரோட கேப்டன்சியை பற்றி என்ன சொல்கிறேன் எனக்கு ஒன்றுமே புரியல. பட் நெவர்தலஸ் அவங்க ஒரு 4 பிளேயர் இப்படி தான் இருப்பாங்க. Jonny Bairstow, Sam Curran, Liam Livingstone and Rabada. Mumbai இந்தியன்ஸுக்கு Tim David, Mohammad Nabi, Shepherd and Gerald Coetzee இதான் இப்படி தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். ஆல்தோ அவங்களுக்கு பிரேவிஸ்ன்ற ஒரு குஷன் இருக்குது, துஷாரா இருக்கார். We have to see at their batting line. இந்த மாதிரி சொன்ன Rohit Sharma, Ishan Kishan, Tilak Varma, Suryakumar Yadav, Hardik Pandya, big Hitter and Bumrah ஆகட்டும், ஆகாஷ் மத்வால் அண்ட் ஸ்ரேயஸ் கோபால் ஒரு ஸ்பின்னர் இருக்கார். இவங்களுக்கு ஜிதேஷ் சர்மா கொஞ்சம் ஸ்கோர் பண்ணுறாரு. இது ஃபாஸ்ட் பாலிங் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்காக ஹார்திக் பாண்டியா குடு குடு நான் தான் ஃபாஸ்ட் பாலர்னு தோனிக்கு போட்ட மாதிரி வந்து நிற்க வேணாம். Don't under estimate. யார் யார் என்ன கேப்டனோட வேலை managing things, not doing things. நானே தான் 4 ஓவர் போடலாம் வரக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா, இவங்ககிட்ட 2 யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க பஞ்சாப்ட்ட. ஒன்று வந்து சஷாங்க், அவர் ஃபாஸ்ட் பாலர்னா அவருக்கு அல்வா. இது வரைக்கும் அடிச்ச ஸ்கோரில் 205 ஸ்ட்ரைக் ரேட் அவருக்கு. ஆமாம், அது மாதிரி அசுதோஷ்னு ஒரு புது பையன் 3 மேட்சஸ் விளையாடிருக்காங்க, strike rate 182 against fast bowlers. So Hardik Pandya bowling போடணுமா இல்லையான்னு அவர் தான் முடிவு பண்ணணும் பிச்சை பார்த்துட்டு. சூரியகுமார் வர்சஸ் சாம் கரன், அது ஒரு இது ரைவல்ரி சொல்ல முடியாது, ஃபேஸ் ஆஃப் சொல்லலாம். சூரியகுமார் தான் அதில் வின் ஆயிருக்காரு. ஏன்னா 52 ரன் அடிச்சிருக்காரு, 20 பால் இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணியிருக்காரு சாம் கரன் ஐபிஎல்ல. Strike rate of 260 by Suryakumar Yadav, சூப்பரில். Right. வேற சூரியகுமார் வர்சஸ் ரபாடா பார்த்தீங்கன்னா, ரபாடா ஒரு 3 வாட்டி அவுட் பண்ணிட்டாரு. ரபாடாக்கு எதிராக 18 ரன் தான் எடுக்கிறார் அவர் சூரியகுமார். அது கொஞ்சம் ஒரிங் ஃபேக்டர், அதை யோசிக்கணும் அவர். மும்பை இந்தியன்ஸோட டாப் 7ஓட ஸ்ட்ரைக் ரேட் 140 ப்ளஸ். ஸோ அந்த டாப் 7 கம்ப்ளீட்டாக விளையாடினாலும் 140 ப்ளஸ்னா 165 170 தான் அடிப்பாங்க பொதுவாகவே. பார்ப்போம். இதில் வந்து 180 வந்துன்னா வின்னிங் ஸ்கோர் தான். லியாம் லிவிங்ஸ்டன் அண்ட் ஜானி பேர்ஸ்டோ கண்டிப்பாக பர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும் பஞ்சாபுக்கு. இல்லைன்னா ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா you have to perform. பார்க்கணும். அவர் ஜானி பேர்ஸ்டோ கண்டினியூஸாக சான்ஸ் வர கொடுத்துட்ருக்காங்க. அது தெரியல நீங்கள் என்ன பண்ண போகிறாங்கன்னு. இப்போதைக்கு இதான் என்ன கேட்டிங்கன்னா 65% மும்பை இந்தியன்ஸ் தான் ஜெயிக்கும் இந்த மேட்ச்சு. பஞ்சாபுக்கு 35%. ஹோம் கிரவுண்டு ஹோம் சப்போர்ட்னால சொல்கிறேன். நெவர்த்லெஸ் என்ன தான் க்ரௌடு சப்போர்ட்டெல்லாம் இருந்தாலும் எப்படி நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ that matters. பிச்சில் how you play 40 overs, that should decide the match. And clear cut favourite Mumbai Indians தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படிலாம் இல்லை சார், நீங்கள் பாருங்கள் ஜானி பேர்ஸ்டோ காட்டு காட்டுன்னு காட்டுவார்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். பேட்டில் வித்தின் அ பேட்டில், அதான் Suryakumar versus Sam Curran, Suryakumar versus Rabada, Bumrah versus Rabada. Rabada தான் ஃபோக்கஸ் அங்கே மெயின் ஃபாஸ்ட் bowling. வேறு யாரும் அங்கே வந்து ஹர்ஷதீப் சிங்லாம் இருக்கார், ஹர்ஷல் பட்டேல் இருக்கார், நிறைய ரன்ஸ் கொடுப்பாங்க அவங்களாம். திடீர்னு விக்கெட் எடுப்பாங்க, we don't know. Lot depend on Jitesh Sharma, Shashank Singh and Ashutosh. பாப்பா என்ன நடக்குதுன்னு அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். புரிய பார்த்தா நன்றி. Like, comment, share and subscribe. நூலில் சந்திக்கிறேன். Thank you so much.